உபாகமம் 1:31.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பக்கம் கஷ்டம், ஒரு பக்கம் பொருளாதார நெருக்கடி, இன்னொரு பக்கம் வியாதிகள் பலவீனங்கள், இன்னொரு பக்கம் வேலைத்தலங்கள் வேலை பிரச்சனை, இன்னொரு பக்கம் விசா பிரச்சனை, பல காரியங்களோட ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு ஆறுதல் கிடைத்தால், நாங்கள் ஒரு 10,000 பிராங்க் கடனோட இருக்கக்குள்ள ஒரு ஆள் வந்து உங்களுக்கு 20,000 பிராங்க் தரணும் என்று சொன்னால் எவ்வளவு ஆறுதலாக இருக்கும் பிரியமானவர்களே. அப்படி ஒரு ஆறுதலை நித்தமும் என்னையும் உங்களையும் உண்டாக்கின தேவன் செய்து கொண்டு இருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் முதலாவது உணர பழக வேண்டும். அந்த உணர்வு இருந்தால்தான் நானும் நீங்களும் தேவனுக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாய் வாழ முடியும். ஒவ்வொரு நாளும் அம்மா அப்பா எங்களுக்கு காலை மேல இருந்து சமைக்கிறாங்க, இரவு சமைக்கிறாங்க, படுக்க வைக்கிறாங்க, எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி தராங்க. அந்த உணர்வு பிள்ளைகளுக்கு இருந்தால் அந்த பிள்ளைகள் எப்பொழுதுமே அம்மா அப்பாவை கனம் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமாமே. அதுதான் முக்கியமான அந்த உணர்வு இருக்க வேண்டும். இங்கே நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. தேவஜனமே, எவ்வளவோ 430 ஆண்டுகள் அடிமைத்தனமாக வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கு ஒரு விடுதலை வந்தது பாருங்களேன். அதிசயமாக ஆண்டவர் அந்த வழிகள் எல்லாம் கிளியர் பண்ணி ஆண்டவர் கொண்டு வருகிறார் பாருங்களேன். அதைத்தான் இங்கே சொல்லப்படுகின்ற காரியம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். தன் பிள்ளையை எப்படி ஒரு மனிதன் சுமக்கிறாரோ அப்படி தேவன் என்னையும் உங்களையும் சுமந்து கொண்டு வரார் என்பதை மறக்க கூடாது. நாங்கள் அறியாதவர்களாக இருந்தால் நாங்கள் அவரை குறித்து நாங்கள் அறிய முடியாது. நாங்கள் அறிவதிலே வாஞ்சை உள்ளவர்களாக இருந்தால், என்னை ஆண்டவர் இப்படியெல்லாம் செய்திருக்கிறாரே, என்னை ஆண்டவர் இப்படியெல்லாம் நடத்தி இருக்கிறாரே என்று நாங்கள் அறிவுபூர்வமாக சிந்திப்போமா இருந்தால் நாங்கள் நன்றி உடையவர்களாக இருப்போம். இந்த காரியத்தை நாங்கள் நினைத்துக் கொள்வோம். எல்லாவற்றாலும் நாங்கள் நினைத்துக் கொள்வோம், எல்லாம் என்னுடைய சொந்த பலனினாலே நடந்தது என்று சொல்லி நாங்கள் நினைத்துக் கொள்வோம். ஆண்டவர் எங்களை நேசிக்கிறார், எங்களை சுமக்கிறார் என்பதை மறக்கக்கூடாது. உபாகமம் 1:33.
இரவில் அக்கினியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே.
அப்ப நாங்கள் இங்கே நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஆண்டவர் இரவிலே அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே இருந்து பல லட்சம் ஜனங்கள் புறப்பட்டு வந்த பொழுது, இஸ்ரவேலை நோக்கி, கானானை நோக்கி அவர்கள் வந்த பொழுது இரவிலே பெரிய அக்கினி மேகஸ்தம்பம் இருந்தது.
பெரிய அக்கினி எதற்காக இருந்தது என்றால், இரவிலே எங்கே எவ்வளவு லட்சம் ஜனம் வரிசையில் 95ஆம் ஆண்டு யாழ்ப்பாண இடம்பெயர்வில் சிக்கப்பட்ட ஆட்களுக்கு தெரியும், முன்னுக்கு எவ்வளவு தூரம் பின்னுக்கு எவ்வளவு தூரம் என்று தெரியாது, ஏன் பக்கத்தில் கிடங்கு கிடக்கா இல்லையா என்று தெரியாது. அவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஜனங்கள் நடந்து போனார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இரவு நேரத்தில் எவ்வளவோ லட்சக்கணக்கான ஜனங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பெரிய வழிகாட்டி தேவை. ஆண்டவர் மேக ஸ்தம்பமாக, நெருப்பு தூணாக அவங்களுடைய எல்லாருடைய கண்களுக்கும் தெரியத்தக்கவராக காணப்பட்டார். இரண்டாவது வெளிச்சம் கொடுக்க வேண்டியிருந்தது. மூன்றாவது, அங்கே இரவிலே இந்த அரபு தேசங்களிலே வாழ்ந்தவர்களுக்கு தெரியும், பகலிலே பயங்கரமான வெக்கையாயிருக்கும், இரவிலே குளிர்ச்சியாயிருக்கும், கடுமையான குளிர்ச்சியாயிருக்கும், பனி உள்ளதாயிருக்கும். ஆகவே அவர்களுக்கு இந்த அக்கினி சில வேளைகளிலே இந்த வெளிச்சத்தை வெப்பத்தை கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. தேவஜனமே, என்னையும் உங்களையும் ஆண்டவர் தூக்கி சுமப்பது என்பது இதுதான் பிரியமானவர்களே. எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த சூழ்நிலைகளில் எல்லாவற்றிலும் எங்களை மாறாமல் காக்கிற தேவன் நம்முடைய தேவன். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஆமென், ஆமென். இங்கே நாங்கள் பார்க்கின்ற காரியம், இரவிலே அக்னி ஸ்தம்பமாக இருந்தார், பகலிலே அவர் மேகஸ்தம்பமாக இருந்தார். வெளிச்சம், சூரியன் வெளிச்சம் வெக்கை இல்லாதபடி காக்க, அல்லது பகலிலே அவர்களுக்கு அடையாளம் காட்ட, வழி காட்ட அங்கே அக்னி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமுமாய் ஆண்டவர் அவர்களுக்கு முன்பாக சென்றார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எங்கு நாங்கள் பார்க்கிறோம்? உபாகமம் 1:32 கவனிப்போம்.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பாளையம் இறங்கத்தக்க இடத்தை பார்க்கவும், நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும்.
ஆண்டவர் எதற்காக மேகஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் இருந்தார் என்றால், இங்கு நாங்கள் 32வது வசனத்தில் பார்க்கிறோம், பாளையம் இறங்கத்தக்க இடத்தை பார்க்கவும். அப்ப அந்த வெளிச்சம் என்னத்தை காண்பிக்கிறது? எங்க நாங்கள் காண்கிறது? எங்க எல்லா ஜனங்களும் கூடாரம் அடிக்கிறது, அந்த இடத்தை பார்க்கவும். அதை போல நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும். ஆண்டவர் முன்னுக்கு போகிறபடியினால அதுவரை நாங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான். எங்களுக்கு இது ஒரு புதிய நாங்கள் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் ஒரு காரியத்தை சிரமப்பட்டு செய்ய வேண்டியது கிடையாது. தேவன் முன்னுக்கு போகிறார், அவருக்கு பின்னுக்கு நாங்கள் போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அதுதான் இங்கே ஆண்டவர் வழி நடத்தினார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நானும் நீங்களும் தேவனை பின்தொடரும் பொழுது, தேவனை மாத்திரம் பார்த்து நானும் நீங்களும் பின்தொடரும் பொழுது அது ஜெயமுள்ள வாழ்க்கையாய் வெற்றியுள்ள வாழ்க்கையாய் நமக்கு அமையும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஆண்டவர் நமக்கு முன்பாக செல்கிறார், அவரை மறந்து விடாதீர்கள். அந்த உணர்வு நமக்குள்ளே இருந்தால் நமக்கு இந்த அக்னி ஸ்தம்பமும் கண்ணுக்கு தெரியும், இந்த மேக ஸ்தம்பமும் நமக்கு தெரியும். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம் இதுதான். அதற்காகத்தான் அவர் பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் இருந்தார். எங்கு தங்கப் போகிறீர்கள், மற்றது எந்த வழியினால் செல்ல வேண்டும் என்ற காரியங்களை அடையாளமாக ஆண்டவர் முன் சென்று கொண்டிருந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த ரவுண்ட் அவுட், இந்த எம்என் குருக்கே சீட்டல் பிளேஸ் என்று சொல்லுகிற இடம் 2013ஆம் ஆண்டுக்கு முதல் தலைகீழாக கிடந்தது. நடுவுக்குள்ள வீடுகள், கார் கராச்சிகள் எல்லாம் கிடந்தது. இப்போ போய் பார்த்தோம் என்றால் 2014க்கு பிறகு பார்த்தோம் என்றால் இப்படியாக வடிவமைச்சிருக்கிறார்கள். பழைய நேவிகேஷன்ல தெரியாது. ஆகவே தேவஜனமே, நான் உங்களிடத்தில் கேட்கிறேன், நீங்கள் பழைய மேப்பை எடுத்துக்கொண்டு வழிகிட போறீங்களா அல்லது ஆன்லைன்ல நேவிகேஷனை போட்டுக்கொண்டு வழிகிட போறீங்களா? எது நமக்கு பாதுகாப்பான? பழைய மேப் எடுத்துக்கொண்டு போனால் 2013க்கு பிறகு அந்த ஏரியாவுக்கு போனால் கார் சொல்லி சுத்து சுத்தண்டு சுத்தும், அவ்வளவுதான், அங்கால போக தெரியாது. 2010 ஆன்லைன் நேவிகேஷனோட போனால்தான் எங்களுக்கு வந்து சரியான பாதையை காட்டும். இந்த புதிய பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தேவஜனமே, இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், நாங்கள் வெறும் பைபிளை வாசிச்சுட்டு பைபிளின்படி நடக்க போகிறோமா அல்லது பைபிளை வாசிச்சுட்டு ஆண்டவரோட தொடர்பு கொள்ள போகிறோமா? நாங்கள் செய்கின்ற ஜெபங்கள் ஆண்டவரோட தொடர்பு பட்டதாக இருக்கும். நாங்கள் செய்கின்ற ஆராதனைகள் ஆண்டவரோட தொடர்பு பட்டதாக இருக்கும். நாங்கள் செய்கின்ற பிரசங்கங்கள் தேவன் அனுப்புகின்ற வார்த்தைகளாக இருக்கும். அதுக்கு பேர் தான் ரேமா என்று சொல்வது. ரேமா என்று சொன்னால் நாங்கள் தேவன் எங்களுக்கு என்று பிரத்யேகமாக அனுப்புகின்ற வார்த்தைகள், அதுதான் ஆன்லைன் அந்த சிஸ்டம் மாதிரி. ஆகவே தேவனோடு நானும் நீங்களும் அன்றாடம் தொடர்பில் இருந்தால் மாத்திரம்தான் ஆண்டவர் எங்களுக்கு உண்டாக்குகிற புதிய வழிகளின்படி நாங்கள் செல்ல முடியும். பிரியமானவர்களே, நாங்கள் இந்த இடத்துல கவனிக்கின்ற காரியம் வாசிப்போம். சங்கீதம் 119 105.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது.
இப்ப நாங்கள் இங்க பார்க்கின்ற காரியம், ஒரு பழைய மேப் கொண்டு எடுத்து வச்சுக்கொண்டு மோசே இவ்வளவு லட்சம் ஜனங்களை கூட்டிக் கொண்டு பலிக்கிறார் என்று வைப்போம். அவர் யோசிப்பார், ஓஹோ, குறுக்கால செங்கடல் இருக்கு, நான் என்ன செய்கிறது என்று யோசிச்சிருப்பார். யோசுவா யோசிச்சிருப்பார், யோர்தான் நதி குறுக்காய் இருக்கு, என்ன செய்கிறது என்று யோசிச்சிருப்பார்.
எரிக்கோ மதில் குறுக்கால இருக்கி அதை எப்படி இடிச்சு விழ இடிஞ்சு விழ செய்கிறதுன்னு யோசிச்சிருக்கணும். தேவஜனமே, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எங்களை அழைத்துக் கொண்டு போகிறவர் நமக்கு முன்பாக அற்புதங்களை செய்வார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நம்மை அழைத்தவர் எங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகளை உடைத்து புதிய வழிகளையும் புதிய பாதைகளையும் உண்டாக்கி தருவார் பிரியமானவர்களே. ஆனால் செங்கடல் இருந்தது உண்மை, யோர்தான் இருக்கிறது உண்மை, எரிகோ இருக்கிறது உண்மை. ஆனால் நாங்கள் அந்த தகவல்களை மாத்திரம் பார்த்து கொண்டு போனால் நாங்கள் செல்ல முடியாது பிரியமானவர்கள். நாங்கள் தேவனுடைய சத்தத்தின்படி புறப்பட வேண்டும். தேவனுடைய சத்தத்தின்படி நாங்கள் கேட்டு கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவருடைய மேக ஸ்தம்பத்தையும் அக்கினி ஸ்தம்பத்தையும் பார்த்து நாங்கள் பின்தொடர வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுது அந்தந்த இடங்களிலே ஆண்டவர் அற்புதங்களை செய்து எங்களை மேலாக தாண்டி செல்ல ஆண்டவர் உதவி செய்வார், கிருபை செய்வார், பலன் தருவார் பிரியமானவர்களே. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும். ஆகவே ஆண்டவருடைய வசனங்களை வெறும் வாசிக்கிறதோட நிறுத்திக் கொள்ளாமல் நானும் நீங்களும் ஆண்டவர் என்னோட என்ன பேச விரும்புகிறார் என்ற அந்த உணர்வுள்ள பிள்ளைகளாக எங்களுடைய தேவன் ஜீவனுள்ளவர் என்பதை மறக்காமல், எங்களுடைய தேவன் நாங்கள் பேசினால் பதில் உத்தரவு கொடுக்கத்தக்கவர் என்பதை மறக்காமல் நாங்கள் அவரோடு உரையாடும் பொழுது ஆண்டவர் எங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வார், புதிய வார்த்தையை அனுப்புவார். பிரியமானவர்கள், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறதை கேட்டு கேட்டு புறப்பட்டு போனவர் தான் இந்த மோசே பிரியமானவர்களே. நானும் நீங்களும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவரோட தொடர்புல இருப்போம். சர்ச் உலகத்தில் இருக்கிற வழிபாடுகளை போல அல்ல பிரியமானவர்களே. ஜீவனுள்ள தேவனோட ஒவ்வொரு மனுஷருக்கும் தொடர்பு இருக்க வேண்டும். அவர் நம்மோட பேச விரும்புகிற தேவன். ஆமென். அவர் நம்மோட பேச விரும்புகிற தேவன், நம்மோட உறவாட விரும்புகிற தேவன். ஒரு தகப்பனை போல அவர் எங்களை சுமக்க ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். நாங்கள் அவர் அழைக்கின்ற பாதையிலே இல்லாவிட்டால் எப்படி நம்மை சுமப்பார்? அவர் கூப்பிடும் பொழுது நாங்கள் கீழ்ப்படியாவிட்டால் எப்படி நம்மை சுமப்பார்? ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் எங்களை சுமக்கத்தக்கதாக நானும் நீங்களும் அவருக்கு ஏற்ற விதத்திலே வாழ வேண்டும். இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம் அதுதான். ஆன்லைன்ல தொடர்புல இருந்தா தான் ஓகே ரஃபிக் இந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நீங்க இந்த பக்கத்தால் திரும்பி போங்க என்ற காரியங்களை நாங்கள் இந்த நேவிகேஷன்ல நாங்கள் கவனிக்கலாம். ஆகவே நானும் நீங்களும் ஆண்டவருடைய ஜெபத்திலே தொடர்பில் இருக்கணும். வசனத்தை வாசிக்க வேணும், ஜெபத்திலே தேவனுடைய தொடர்பிலே இருக்கணும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கான சரியான பாதையை ஆண்டவர் காட்டிக்கொண்டே இருப்பார் பிரியமானவர்களே.
சங்கீதம் 107 10 11 கவனிப்போம்.
தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணினவர்கள் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள்.
இந்த இடத்துல வேத வசனம் எப்படி சொல்கிறது என்று சொன்னால், ஏன் ஜனங்கள் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆண்டவர் அனுப்புகின்ற வார்த்தைகளுக்கு விரோதமாக கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணி. ஆனா நீங்கள் எப்படி இதுக்குள்ள வந்தோம்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. அதுதான் சாட்சி. நாங்கள் எல்லாரும் சும்மா ஓடி இதுல குந்தி இருக்கிறோமா? இல்லை. நாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் எங்கே எங்கேயோ வெவ்வேறு வழிபாடுகளை செய்திருக்கிறோம். எப்படி நாங்கள் இந்த தேவனுடைய சமூகத்துக்கு வந்தோம்? தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் கனம் பண்ணி அதை விசுவாசித்தபடியினால் கரங்களை தட்டி நீங்கள் கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். ஆமென், ஆமென். தேவஜனமே, ஆண்டவருடைய கிருபையை பெற்றிருக்கிறோம். அதுதான் இங்கு நடந்த மாற்றம். தேவனுடைய வார்த்தைகளை எல்லாம் யார் யாரெல்லாம் விரோதமாய் கலகம் பண்ணுகிறார்களோ, யார் யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தையை கேட்க விரும்பாதவர்களாக தூக்கி எறிகிறார்களோ, யார் யாரெல்லாம் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலோசனையை அசட்டை பண்ணுகிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையிலே அந்தகாரமும் மரண இருளும் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள். இந்த எகிப்து ஜனங்கள், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அவர்கள் கட்டுண்டு கிடந்தார்கள். அவர்களுக்கு தேவையானதெல்லாம் இறைச்சியும் அப்பமும், இறைச்சியும் அப்பமும். ஆண்டவரிடத்திலே கேட்டார்கள் அல்லவா? அடிமைகளாக இருக்கிறோம் என்ற உணர்வு இருக்கவில்லை அவர்களுக்கு. தெரியல தாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம் என்று. அதனாலே தான் அவர்கள் தொடர்ந்து நீண்ட காலம் இருந்திருக்கிறார்கள். அந்த காலத்திலே அவர்கள் இருந்தது அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் உணர்வடையும் பொழுது 430 ஆண்டுகள் கடந்த பின்னர் அவர்கள் நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி உணர்கிறார்கள். அப்பொழுது தேவன் அவர்களை அரவணைக்க ஆயத்தமாகிறார். எப்படி இது சாத்தியமானது? இந்த இருளில் இருந்த ஜனங்கள் தேவனை நோக்கி கூக்குரல் விட்டார்கள். ஐயோ, இந்த ராஜா எங்களை போட்டு கஷ்டப்படுத்துகிறானே, செங்கல்களை அரிக்க வைக்கிறானே, அடிக்கிறானே, சித்திரவதை பண்ணுகிறானே என்று சொல்லி அவர்கள் எங்களை காப்பாற்ற ஒரு கடவுள் இல்லையா என்று கூப்பிடுகிறார்கள். நம்முடைய தேவன் அவர்களை தூக்கி சுமக்க ஆயத்தமாகிறார். தேவஜனமே, நானும் நீங்களும் ஒரு காலம் அந்தகாரத்திலே வாழ்ந்தோம். நானும் நீங்களும் ஒரு காலம் இருளிலே வாழ்ந்தோம். பிரியமானவர்களே, தேவன் நம்மை தூக்கி எடுத்தார். கவனிப்போம். சங்கீதம் 107 13 14.
தங்கள் ஆபத்து காலத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தார். அந்த காலத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுக்களை அறுத்தார்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்ப யாரும் கூப்பிடலாம், கடவுளை அறிஞ்சாக்களும் கூப்பிடலாம், அறியாதாக்களும் கூப்பிடலாம். எப்படி கூப்பிடணும்? என்னை படைத்தவர் யார், அவரை நோக்கி கூப்பிடுவோம். நானும் நீங்களும் கடவுளுக்கு பேரை வச்சுட்டு கூப்பிடலாம். என்னை உண்டாக்கின தேவன் யார், என்னை படைத்தவரே என்று கூப்பிடுவோம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். அந்த எகிப்திலே அடிமையாயிருந்த ஜனங்களை ஆண்டவர் ரட்சித்தார். பிரியமானவர்களே, அந்த காலத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுக்களை அறுத்தார். அப்ப நாங்கள் பார்க்கக்கூடாது, இருட்டுக்குள்ள வச்சு விலங்கையெல்லாம் உடைச்சு ஆண்டவர் விடுதலை ஆக்கினார். முதலாவது அவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரார், வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுக்களை அறுத்தார். தேவஜனமே, நானும் நீங்களும் மரண இருளிலும் அந்த காலத்திலும் இருந்த பொழுது ஆண்டவர் வார்த்தையாகிய வெளிச்சத்தை அனுப்பி என்னையும் உங்களையும் அவர் விடுதலையாக்கினார். பிரியமானவர்களே, இதுதான் இங்கு நடந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கை அந்த காலத்துக்குள்ளே இருக்கக்கூடாது, பாவமான சூழ்நிலைகளுக்குள்ளே இருக்கக்கூடாது. நானும் நீங்களும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். முதலாவது நானும் நீங்களும் உணர்வடைய வேண்டும். எப்படி நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படி ஆண்டவருக்குள்ளே எப்படி நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நாங்கள் எப்படி விடுதலையாக இருக்கிறோம். உளையான பாவ சேற்றிலே இருந்த என்னை ஆண்டவர் எவ்வாறு விடுதலையாக்கினார் என்ற உணர்வு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உணர்வு எங்களுக்கு உண்மையாகவே தேவனை கிட்டி சேர உதவி செய்கிறது. முதலாவது நாங்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நானும் நீங்களும் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நாங்கள் தேவனோட இருக்கிறோமா? எங்களை உண்டாக்கின தேவனோட இருக்கிறோமா? எங்களை உண்டாக்கின தேவன் நம்மோடு இருக்கிறாரா என்ற உணர்வு இருக்கணும். எங்களை எப்படி அவர் விடுதலை ஆக்கினார் என்பதை மறக்கக்கூடாது. சங்கீதம் 107 19 20 கவனிப்போம்.
தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
இப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், மீண்டும் பார்க்கிற காரியம், கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், ஆண்டவர் வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். தேவஜனமே, அவர்கள் வசனத்தை அசட்டை பண்ணினார்கள், வசனத்துக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள், அந்தகார இருளிலே சிக்குண்டிருந்தார்கள் என்று பார்த்தோம்.
மீண்டும் ஆண்டவர் அதைத்தான் செய்ய முடியும் பிரியமானவர்களே. தம்முடைய வசனத்தை தான் ஆண்டவர் மீண்டும் மீண்டும் மனுஷனுக்கு அனுப்பி கொண்டே இருக்க முடியும். ஆண்டவர் சிறகடிச்சு கொண்டு வர ஏஞ்சலை கொண்டு வந்து ஹலோ எல்லாம் ஆண்டவர் அனுப்பிடலாம். ஆண்டவர் வசனத்தை தான் அனுப்புவார். வசனத்தை தான் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேணும். ஆண்டவருடைய வசனத்தை பெற்றுக்கொள்ள வேணும், ரிசீவ் பண்ண வேணும், ஏற்றுக்கொள்ள வேணும், கனம் பண்ண வேணும். நமக்கு விடுதலை தேவை என்றால் ஆண்டவருடைய வசனத்தை கனம் பண்ண வேண்டும். ஆண்டவர் வசனத்தை தான் அனுப்புவார் பிரியமானவர்களே. நாங்கள் எப்படி அதை பெற்றுக்கொள்ளக்கூடும்? நாங்கள் பிரசங்கங்களிலே, சபையிலே பரிசுத்த ஆவியானவர் அனுப்புகிற வார்த்தை மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடும். அல்லாவிட்டால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பைபிள் வாசிக்கிறவர்களாக இருப்போம். அதுதான் நம்மை விடுதலையாக்குகிற காரியம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி. ஆகவே ஒரு மனுஷனுக்கு ஒரு சுகம் வேண்டுமாயிருந்தால், ஒரு விடுதலை வேண்டுமாயிருந்தால், அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும் ஆண்டவர் அனுப்புவது தம்முடைய வார்த்தையை என்பதை மறக்கக்கூடாது. அந்த வார்த்தையை நாங்கள் கனம் பண்ண கனம் பண்ண ஆண்டவருடைய அந்த விடுதலை நடந்து கொண்டே இருக்கும் பிரியமானவர்களே. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். தொடர்ந்து கவனிக்கின்ற காரியம் இதுதான். நானும் நீங்களும் வரும் பைபிளை வாசிச்சுட்டு குந்தி இருந்துட்டு போய் பிரயோஜனம் இல்லை. நாங்கள் பைபிளை தியானம் செய்யும் பொழுது ஆண்டவர் பேசுவார். அதுதான் மிக முக்கியமானது. நாங்கள் இயந்திரத்தை போல நானும் நீங்களும் அதை சும்மா அப்படி தட்டி வாசிட்டு போய் பிரயோசனம் இல்லை. நாங்கள் அதை ஆர்வத்தோட, பாரத்தோட, கவனத்தோட, நாங்கள் தாகத்தோட, வாஞ்சியோட அந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு தம்முடைய பிரத்யேகமான வார்த்தையை அனுப்புவார். அந்த அனுபவத்தை நானும் நீங்களும் எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். எபேசியர் 5:8 கவனிப்போம்.
முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்.
ஆகவே ஆண்டவர் ஒரு மனுஷனை விடுதலையாக்க அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். யாரா இருந்தாலும் தூக்கி சுமக்க அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் அவருடைய வார்த்தையை நாங்கள் கனம் பண்ண வேண்டும். அவரோடு நாங்கள் ஆன்லைனில் நாங்கள் என்ன செய்யணும்? தொடர்பில் இருக்கணும். அவருடைய தேவ சமூகத்தை நாங்கள் வாஞ்சிக்கிறவர்களாக இருக்கணும். நாங்கள் வெறும் இயந்திரத்தை போல பைபிளை வாசிச்சுட்டு நாங்கள் போய் பிரயோசனம் கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தைகளை நாங்கள் கனம் பண்ணி முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உதவி செய்கிறார். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்.
ஆகவே நானும் நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆனால் மாத்திரம் போதாது, அதை காத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய அந்த வெளிச்சம் என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தந்த வெளிச்சத்தை மீண்டும் நாங்கள் அந்தகாரத்துக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. நானும் நீங்களும் மீண்டும் இருண்ட பகுதிகளை விரும்பக்கூடாது. நானும் நீங்களும் மீண்டும் பாவத்துக்குள்ளே போகக்கூடாது. நானும் நீங்களும் மீண்டும் பிசாசுக்கு அடிமையாக கூடாது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வதிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு ரட்சிப்பு சும்மா கிடைக்கல. எங்களுக்கு இலவசமாக யாராவது இன்றைக்கு பாருங்க, ஊர்ல எவ்வளவு பேருக்கு வெளிநாட்டில் உள்ளவர்கள் உதவி செய்கிறார்கள், நிவாரணம் கொடுக்கிறார்கள், உதவி செய்கிறார்கள் என்றால் யார் ஒருவர் கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்பு என்பது அங்குள்ளவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அல்லது இங்கும் கூட எங்களுக்கு இலவசமாக இனாமாக ஏதாவது கிடைக்கும். ஆனால் யாரோ ஒரு ஆள் அதை பே பண்ணி இருக்கும், யாரோ ஒரு ஆள் அதற்கான பணத்தை செலுத்தி இருப்பார்கள். ஆகவே எங்களுடைய இந்த வாழ்க்கை சும்மாக வரையில்லை. எங்களுக்காக யாரோ ஒரு ஆள் பே பண்ணி இருக்க வேணும், ஒரு ஆள் அதற்கான விலைக்கிரியம் செலுத்தி இருக்க வேண்டும். நானும் நீங்களும் மீண்டும் இருளுக்குள்ளே போகக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். 1 பேதுரு 2:9.
நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமுமாய் இருக்கிறீர்கள்.
இப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினர், சாதாரணமான வெளிச்சம் கிடையாது. இல்லாட்டி நாங்கள் இந்த சபைக்கெல்லாம் வந்துட்டு அடுத்த மாதம் திருப்பி ஓடி இருப்போம். ஏன் நாங்கள் நிலைச்சிருக்கிறோம்? அந்த ஆச்சரியமான ஒளியினுடைய அந்த அதனுடைய பெருமதி இதுக்குள்ள வந்த பிறகுதான் எனக்கும் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னுக்கு நாங்கள் எல்லாரும் தூரத்தில் நின்று பார்த்தோம், என்னடா இவங்க என்ன கூடிய அல்லேலூயான்னு கத்துறாங்க. இதில் பார்க்குற காரியம், அந்த ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு என்னையும் உங்களையும் அழைத்து வந்திருக்கிறார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி நாங்கள் தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கொண்டு வந்தவர் என்ன செய்தார்? மிகப்பெரிய காரியங்களை எங்களுக்கு செய்தார். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய், ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும், பரிசுத்த ஜாதியாயும், அவருக்கு சொந்தமான ஜனமாயும் எங்களை அவர் வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய வாழ்க்கை எங்களை அழைத்த அழைப்புகளை நாங்கள் மறக்கக்கூடாது. ஒரு நாளும் நாங்கள் பாவத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. குடிவரி, விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொய் ஒன்றுக்கு நாங்கள் அடிமையாக கூடாது. ஒரு நாளும் அப்படி இருக்க முடியாது. இதுதான் ஆண்டவருடைய காரியம். ஆண்டவர் சும்மாக எங்களை ரட்சிக்கல, அவர் பே பண்ணி இருக்கிறார். அவர் எப்படி பே பண்ணினார் என்று பார்ப்போம். பிள்ளைகளை கூப்பிடுவோம். உபாகமம் 1:33. இரவில்
இரவில் அக்கினியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே.
பாருங்க, ஆண்டவர் எங்களுக்கு முன்னுக்கு எப்பவும் செல்ல ரெடியா இருக்கிறார். நாங்கள்லாம் சரியா கண்டுபிடிக்கணும். ஆண்டவர் போற வழி எது, நாங்கள் யாரை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்கணும். அன்றாடம் தேவன் எங்களுக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிறார். எங்கள் ஒவ்வொருவருக்கும் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு முன்பாக நவிகேஷன் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பழைய மேப்பை பார்த்து கொண்டிருந்தோமா இருந்தால், ஓ அதால போயிடாத செங்கடல் கிடக்குது, ஓ இதால போயிடாத யோர்தான் கிடக்குது, ஐயோ இப்படி போயிடாத எரிக்கோ மதில் கிடக்குது என்று சொல்லி யோசிச்சு கொண்டிருப்போம். ஆனால் தேவனை ஒவ்வொரு நாளும் பின்பற்றி கொண்டிருந்தால் எங்களுக்குரிய லட்சிய பாதையை அடையும்படி ஆண்டவர் உதவி செய்வார். அவர் பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் இருக்கிறார். கவனிப்போம் லூக்கா 19:10.
இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார்.
யார் எங்களுக்கு பே பண்ணினது? எங்களை இந்த அந்தகாரம் இருளிலே இருந்த எங்களை ஆச்சரியமான ஒளிக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்படி எங்களுக்காக பே பண்ணினது யார்? ஜீசஸ். எல்லாரும் சொல்லுங்க, ஜீசஸ். ஆமென். ஜீசஸ். யார் பே பண்ணினது? ஜீசஸ். ஆமென். எழுந்து நிற்போமா? ஆண்டவருடைய சமூகத்தை இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி எங்களை கழுவினார், எங்களுக்கு சுகம் தந்தார், விடுதலை தந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்திலே மற்ற எடுத்து வச்சிருக்கோம். ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் ஆயத்தமாவோம். கண்களை மூடி நமக்கு முன்பாக ஆண்டவர் இரவிலே இருளை பார்க்க வேண்டாம், இருளை பார்க்க வேண்டாம். இரவிலே அக்கினி ஸ்தம்பமாக இருக்கிறார். மைக் ஆன் பண்ணிருக்கார். அடுத்தது பாருங்க, பகலிலே அவர் மேகஸ்தம்பமாக இருக்கிறார். அதை பாருங்க. அப்பொழுதுதான் அந்த வழியை வாய்க்க பண்ணுவார். இல்லாவிட்டால் நாங்கள் சூழ்நிலைகளை பார்த்து பயந்து கொண்டிருப்போம். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse 32, 6032 Emmen, Luzern.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே கனமும். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே துதிகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.